ஹாய்! எல்லாரும் தீபாவளி பர்ச்சேஸ்லாம் முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேத்தி தான் சும்மா என் பையனுக்காக அந்த ஒரு ஷாப் இருக்குல்ல, இந்த இப்போ ஈஸி பை, மேக்ஸு, ரிலையன்ஸ் இந்த மாதிரி கடைங்களுக்கு தான் போயின்னு இருந்தோம். போயிட்டு அவருக்கு கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணோம். அங்கே ஒரு ஹோட்டல் இருந்தது. இங்கே வந்து ஒரு ஃபுட் மால் மாதிரி இருக்கும். அங்கே வந்துட்டு சூப்பராக இருந்தது அந்த அட்மாஸ்பியர். உள்ளே பார்த்தீங்கன்னா அது நல்லா அந்த ஓவியம் அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது, அந்த கோலம் இதெல்லாம். அதனால தான் சும்மா ஒரு ஷூட் எடுத்தேன். சரி, இதெல்லாம் எடுத்தேனே, சாப்பாடு வந்தால் எடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் மண்டையில் இருக்கிற கொண்டையை மறந்த மாதிரி சாப்பாடு வந்த உடனே பரபர பரபரன்னு சாப்பிட தான் தோணுச்சே தவிர அவ்வளோ பசி. நான் எப்போ போனாலும் அந்த ரவா தோசை மட்டும்தாங்க வாங்குவேன். நீங்களும் அந்த மாதிரி தானான்னு சொல்லுங்கள். எனக்கு ரவா தோசை தான் ரொம்ப பிடிக்கும், அதனால் அதுதான் வாங்குவேன். அங்கே நிறைய ஃபுட் கோர்ட் இருக்குன்னு பார்த்துக்கோங்களேன். அவ்வளோவும் இருக்கும். சாப்பிட்ற பொருள் தான் மொத்தமே. எனக்கு என்னமோ சரி இது வெஜிடேரியன் தான் நான் சாப்பிடுவேன் இந்த மந்த்து, அதனால் அங்கே போயிட்டு சாப்பிட்டோம். அவ்வளோ நல்லா இருந்தது. அதை தான் சொல்கிறேன், ஃபுட்டு வந்த வேகத்தில் அந்த ஃபுட்டை எடுக்கிறதே மறந்தாச்சு. இன்றைக்கி என்ன சமையல் பார்த்தீங்கன்னா, சேப்பங்கிழங்கு நல்லா ரோஸ்ட் மாதிரி வறுத்துட்டு லெமன் ரைஸ் பண்ணிட்டேன். கூட ஆம்லெட் போடணும் மத்தியானத்துக்கு. இதுதான் இன்றைக்கி இன்றைக்கி சமையல். எல்லோரும் தீபா தீபாவளிக்கான பர்ச்சேஸு, ஸ்வீட்ஸு எல்லோரும் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் ஸ்வீட்ஸ் எல்லாம் எதுவும் பண்ணலைங்க. ஸ்வீட்ஸ் பண்ணால் சாப்பிடலாம் ஆள் இல்லைங்க. அதனால் தீபாவளி அன்றைக்கி அதிரசம் பண்ணுவோம், அவ்வளோதான். நீங்களும் அப்படி தானான்னு சொல்லுங்கள்.